நீங்கள் கேட்கவிருப்பது Jeevan. எழுதியவர் கி. ராஜநாராயணன். ஒலி வடிவில் வழங்குபவர் பாலாஜி வேணுகோபால். கிராமத்திலுள்ள குமரிப் பெண்டுகளுக்கு அங்கு பிள்ளையை கண்டுவிட்டாலே ஒருவித குஷி வந்துவிடும். ஜாடை செய்து ஒவ்வொரு வார்த்தைக்குமே ஜாடை செய்து உனக்கு அங்கு பிள்ளையை காட்டி கல்யாணம் தாலி கட்டுவதைப் போல கழுத்து பக்கம் கைகளை கொண்டு போய் எப்போ விரல்களை முஷ்டி மடக்கி குலுக்க வேண்டும். இந்த அபிநய முத்திரைகளோடு முகபாவம் சேர்ந்து கொள்ளும். ஊமைகளோடு பேசுவது என்பது எல்லோருக்கும் அவ்வளவு லேசு இல்லை. வேத்து மொழி தெரிந்தவன்தான் அதை பேச முடியும் என்பது போல ஊமை பாஷை தெரிந்தவன்தான் அவர்களோடு சரளமாக பேச முடியும். பெண் என்று சொல்ல வேண்டுமானால் மஞ்சள் பூசுகிறதைப் போல கன்னத்தில் தேய்த்து காண்பிக்க வேண்டும், அல்லது விரலால் மூக்கின் மேல் தொட்டு காண்பித்து மூக்குத்தியை தெரியப்படுத்த வேண்டும். பருவப் பெண்ணை குறிப்பிட வேண்டுமென்றால் விரல்களை குவித்து மாரில் வைக்க வேண்டும். ஊமைகள் நம்மிடம் பேசும்போது அவர்களுடைய நாக்குக்கு பதில் முகமே பாவங்களால் பேசும். அதோடு கைஜாடைகள் ஒத்துழைக்கும். தொண்டையிலிருந்து வாய் வழியாகவும் மூக்கின் வழியாகவும் முக்கல் கலந்த ஒருவித ஒலி அவர்கள் நம்மோடு பேசும்போது கசிந்து கொண்டிருக்கும். கால் பேச்சு, அரைக்கால் பேச்சு ஊமைகளும் உண்டு. நம்முடைய அங்கு பிள்ளை அரைக்கால் பேச்சு ஊமை. என்னை அவன் ஹாமா என்று தெளிவில்லாத தேய்ந்த ஒலியால் குறிப்பிடுவான். இதற்கு மாமா என்று அர்த்தம். என்னை கண்டுவிட்டால் அங்குவுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். ஹாமா என்று சொல்லிக்கொண்டே பக்கத்தில் வருவான். பிரகாசத்தில் கண்கள் மின்னும். அவன் எப்பவும் துவைத்து நிழலில் உலர்த்திய ஒரு புழுங்க வாடையுள்ள பழுப்பு நிற வேட்டியையே உடுத்திக் கொண்டிருப்பான். துண்டுக்கு பதில்.
Sample complete. Ready to continue?